தமிழகத்தில் உள்ள ஐந்து சுங்கச்சாவடிகளில் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் கட்டணம் உயர்வு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனை முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஷெர்லி, முழு விவரங்கள் என்ன?
தமிழகத்தில் உள்ள ஐந்து சுங்கச்சாவடிகளின் கட்டண உயர்வு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. அது ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக இந்திய தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அரியலூர் மாவட்டம் மணக்கேரி மற்றும் திருச்சி மாவட்டம் கள்ளக்குடி, வேலூர் மாவட்டம் வல்லம், திருவண்ணாமலை மாவட்டம் இனக்கரியாந்தல் மற்றும் விழுப்புரம் மாவட்டம் தென்னமாதேவி ஆகிய சுங்கச்சாவடிகளில் இந்த கட்டண உயர்வு என்பது வரும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் என்பது அறிவிப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சுங்கச்சாவடிகளை பொறுத்தவரை கார், ஜீப், வேன் போன்ற இலகுரக வாகனங்களுக்கு ஒரு கட்டணம் என்பதும் மற்றும் இந்த பொருட்களை ஏற்றிச் செல்லக்கூடிய இலகுரக வாகனங்கள், மினி பஸ்கள் போன்றவைக்கும் ஒரு கட்டணம் மற்றும் சரக்குகளை ஏற்றிச் செல்லக்கூடிய அந்த பெரிய வாகனங்களுக்கு ஒரு கட்டணம் என்று தனித்தனியாக விதிக்கப்படும். அதிலும் ஒரு முறை செல்வது, ஒரு முறை சென்று அன்றே திரும்புவது மற்றும் மாதத்திற்கான சந்தா என தனித்தனியாக அந்த கட்டணங்கள் என்பது விதிக்கப்படும். அதன்படி ஒரு முறை பயணம் செய்வது மற்றும் ஒரே நாளில் திரும்பி வருவதற்கான அந்த பயண கட்டணம் என்பது இந்த ஐந்து சுங்கச்சாவடிகளிலும் ரூபாய் ஐந்து முதல் இருபது ரூபாய் வரையிலும் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதுபோலவே மாதாந்திர பாஸ் கட்டணம் என்பது நூறு முதல் நானூறு ரூபாய் வரையிலும் உயர்த்தப்பட்டிருக்கிறது. இது வரும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.